ஊரான் ஊர்ல ஏன்னா ஊரான் ஊர்ல நாடகம் இல்ல.
அப்படியா? ஓய் சரி,
கை கொடுத்தா மேலே கொடுத்தா கீழே தரீங்க, மேல கீழே கொடுத்தா மேல தரீங்க.
கீழே தர்றேன். உட்காந்து மாதிரி வாயில கொடுப்பேன்.
என்ன என்ன என்ன?
வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்.
ஏய்
எப்படி? தமிழ்நாட்டின் பண்பாடு உனக்கு தெரியுமா தெரியாதா?
தமிழ்நாடு பண்பாடு வாங்கல வணக்கம்.
அதெல்லாம் ஓல்டு மாடல். இப்ப லேட்டஸ்ட் மாடல் என்ன? தமிழ்நாட்டின் பண்பாடு எப்படின்னா, நீங்க பிடிச்சிடும், உங்களுக்கு நான் பிடிச்சுப்பேன்.
எப்படி
ரெண்டு பேரும் குலுக்கு குலுக்குன்னு கொடுக்கணும்.
ஏன்னா அந்த மாதிரி குழு இருந்தா வா ஸ்டேஜுக்கு முன்னாடி போயிடலாம். இல்ல குடுத்தா கல் எடுத்து போட்டுருவாங்க.
அவன் சொன்ன வேலையை நீ பழகிக்கிட்டே கூப்பிடுற.
என்னடா கொடுக்குற?
அவன் செய்வான், உனக்கு தெரியுமா?
அது அப்படி கிடையாதுண்ணா.
என்ன?
எங்க நீங்க பிடிச்சீங்கன்னா உங்க கை நான் பிடிச்சுப்பேன். ரெண்டு பேரும் அறிமுகமாகிறது.
ஓ அறிமுகம்.
அறிமுகம்
வாங்க வாங்க வாங்க. ஏய் என்னடா கை பண்ற? என்ன என்னடா கை எப்படி கொடுக்குற?
எப்படி? அட கை குலுக்கல்.
ஓ கை கொடுக்குற.
ஆமாண்ணா.
அறிமுகம் அறிமுகம்.
சரி அண்ணா, அப்படி இருந்தாலும் என்ன சந்தேகம் இல்லை
ஊரான் ஊர்ல
தம்பி.
ஏன்னா எங்க ஊருக்கு புதுசா இருக்கீங்களா?
சரி.
ஊரு பேர் என்ன? உங்க பேர் என்ன சொல்லலாம்?
யாரா பேசுறா?
ஏன்னா பேண்ட் கூட போட்டிருக்கீங்க.
சரி, நான் யாரு, என்னோட ஊர் என்ன, என் பேர் என்னன்னு கேக்குறீங்க.
ஆமா.
தம்பி, என் ஊர் பேர் சொல்றதா இருந்தா நான் என்ன சொல்லணும் அதே மாதிரி நீங்க சொல்லணும்.
அப்படியாண்ணா சொல்றோம்.
ஆமா தம்பி, பாப்பா அதே மாதிரி நீங்க செய்யணும். எப்படி நீங்க கேக்குறேன்? கிட்ட ஓடியா. என் ஊர் பேரு, என் ஊர் பேரு மதியானத்தி. நான் சொல்ல சொல்ல போல கட்டி பிடிச்சி
கட்டி பிடிச்சி புடிக்கிறா புடிக்கிறோம்.
இப்பதான் பிடிப்பியா? அப்பதான் பிடிப்பியா?
எப்படி எப்படி
ஊர் பேரு மதியானத்தி கட்டி பிடிச்சி இங்க போய் வீட்டுக்கு கோயில போடு போடு
கட்டி பிடிச்சி. ஏய்.
போட போட கூட முடியுது.
ஏப்பா
என்ன ஓலப்பா? அரை ஓலப்பா உனக்கு?
என்னப்பான்னு கேட்டேன்.
அப்படி கேளு. என் ஊர் பேரு கேட்டல, நான் சொல்ல சொல்லுங்க போல.
ஓமா ஆ சொல்லு.
என் ஊர் பேரு மதிய எழுத்தி கட்டி பிடிச்சி.
முதல் எழுத்து, முதல் நானும் சொல்லுமா?
ஆமாண்ணா.
கட்டு பிடிச்சு
இங்க பிடிக்காத வீட்டு வாயில போறாடே தாயடி. ஐயோ பையல
என்ன அடிச்சா நீ தான் சாவுவ.
சார் போட வாய முடியுது. வரீங்களா? என்னடா என்னடா போட உட்கார போடா. சகோதரா குமார்
சகோதரா
சகோதரனா உனக்கு சகோதரனா சகோதரனா?
சொல்றா அண்ணா.
என் ஊர் வேற சொல்ல சொல்ல போல கட்டி பிடிச்சி. ஐயோ அம்மா, ஏன்னா ஒரு பெரிய மனுஷனா?
கட்டி பிடிச்சி நீ தானே கட்டி பிடிச்ச காப்பிட்ட.
யாரா
அப்படி
கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி, ஒழுங்கா சொல்லணும்.
பிடிச்சி பின்னி. எப்படி?
கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி இழுத்து அப்புறம் ஏன் அடிக்க மாட்டேன் சொல்லு பார்க்கலாம்.
பிடிச்சி பின்னி. ஐயோ,
யாரு பெற்ற வேலை இது? காலோட கால் பின்னி குந்தி வந்து ஏறி கட்டி பிடிச்சி கையில இருந்து தட்டு தட்டு தட்டினா சொல்ல வேணா சொட்டு சொட்ட வர என்னோட ஊர் பேரு.
பின்னி. ஏறி. பரதேசி.
எப்படி எப்படி
வாடங்க
ஏ வாடங்க வாடா.
ஆவாது. அது கீழே போடு, மூடிக்கிட்டு கீழே போடு. அடே கொலை கொலை கருப்பன எவனாவது மேல கை வச்சுட்டீங்க வெட்டி வரைக்கும் மண்டி உடச்சு மாவளை எடுத்து போடுவோம். ஏ மச்சான், ஏ அட எதுக்கு அடிக்கிறப்ப?
சரி வா. எப்படி எப்படி எதுக்கு அடிக்கிற?
உனக்கு அடிக்க தெரியலையா மச்சான்? அடின்னா அது அப்படி அடிக்கூடாது. அடினா எப்படி அடிக்கணும் நான் சொல்லி தருமா? அடி எப்படி தெரியுமா அடிக்கணும்? கூடாது. ரெண்டையும் சேர்த்து பிடிச்சிக்கணும்.
ஆமா,
சேர்த்து பிடிச்சி எப்படி தெரியுமா அடிக்கணும்? இப்படி அடிக்கணும். என்னடா ஆட்டுற? எவ்வளவுதான் பாவம் பண்றான்.
என்ன பண்ணுன?
அடுத்த என்ன பண்ண நீ?
என்ன அடிச்சியா?
அடிக்கிறியா? யோ, தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம மரியாதை நாடக எஜமானிகள். அவங்களுக்கு என்ன வேலை?
ஐயா மரம் ஏற வேலை.
அப்படி மரம் ஏறும் போது எப்படி ஏறுறாங்க?
எப்படி ஏறாங்க?
கால் கயிறு போட்டு, இடுப்பு கயிறு போட்டு, மரத்தை கட்டி பிடிச்சி ஸ்டெப் பை ஸ்டெப்பா உந்தி உந்தி ஏறி எட்டி பிடிக்கிறாங்க.
கால் கயிறு போட்டு அட உந்து உந்து ஏறி
சொன்னல பணப்பட்டியே பணப்பட்டி எட்டி பிடிச்சி பணமரத்துக்கு மேல ஏறினா என்ன இருக்குது?
பணம் மட்டும் எட்டி பிடிச்சி பனை மரத்து மேலையா ஓலை ஓலை நீ தான் பால பால.
ஓய் யாருவ? அட பணம் பாலை, அந்த பாலை தலைவுல ஒரு சீவி சீவி தடி தட்டி தட்டி முட்டி விட்டா என்ன வருது?
ஓ முட்டுகள் விட்டா என்ன வருதுங்கிறேன். அதான் தெலுவு மது.
தெலுங்குக்கு மறுபடியும் பாவுக்கு முன்னாடி ஒரு ரை போட்டுக்க.
இதை தூக்கி அங்க போட்டு, அங்க போட்டு, இங்க போட்டு, இதை தூக்கி அங்க போட்டு.
போடு போடு. இதை கண்டு பாரு, அந்த ஆயா மண்டையில போட்டுரு தாயலி.
இல்லையா? அட மதுரை
அப்படி சார்.
அது மட்டும் எடுத்து
அண்ணா மதுரைக்கார மாமா.
யா மயிறு போடுங்க வாமா. ஊர் பேரு மதுரை.
மதுரை.
இது என்ன சந்தேகம் பண்ண உங்களுக்கு?
அண்ணா பேரு வேணும்.
ஓய் வேணும் வேணும்.
ஒரு ஊருன்றதா ஒரு பேரு வேணும். ஆமா ஆமாய்யா.
அட என் பேரு கேக்குறீங்க, நான் சொல்ற மாதிரி சொல்ல பாரு. லீ.
லீ
இந்த லீ வார்த்தை சொல்றது மாதிரி பல்ல தெரியாம சொல்லுங்க போகலாம்.
நீங்க சொல்லு பார்க்கலாம்.
லீ
லீ
பல்லு தெரியாம சொல்லு.
லிபி
லிபி இல்லடா லீ.
லீ.
என்னடா பழுத்து காட்டுற தாய்? படிச்சா காட்டுற, படிச்சு காட்டுவியா?
நீ கையா சொன்ன
நீ தட்டா பண்ணி உட்காரு. வாடா. லீ என்று வார்த்தை பழுத்து சொல்லுங்க பாலா.
எப்படி?
லீ. அப்ப என் பேர் உனக்கு நாத்த மாட்டேங்குது, நாத்த மாட்டேங்குது.
அண்ணா, ஏன்னா லீ வந்து நின்று எடுத்துனா ஏன் மாட்டே முடிக்கிற?
செலுத்து.
அண்ணா, லீ வந்து நின்று எடுத்து அது யாருமே பழுத்தே சொல்ல முடியாதுடா.
சரி, மனசுல வச்சுக்க.
அத்தையும் மட்டும் வச்சுக்கிறோம்.
அவங்கள ஊர் மேல விடுறியா?
ஓ, அத்தை லீ மட்டும் வச்சுக்கிறேண்ணா.
லீ மா கோ மூணு சேர்த்து சொல்ல பார்க்கலாம்.
லீ மா கோ. லீவா கோ லீவா கோ கோமாளி சார்.
அப்படி தம்பி.
பிச்சை எடுத்துருவேன், பிச்சை பிச்சை எடுத்துருவேன், பிச்சை எடுத்துருவேன்.
ஓய், தட்டோன்னு எடுத்துட்டு கிளம்பு. அதான் தட்டோன்னு எடுத்துட்டு கிளம்பு.
ஏன்னா வா கோமாளி சார்.
ஓய் சார், என்ன என்ன கேள்வி கேட்டீங்களே?
அண்ணா, அண்ணா, ஊர் பேர் மதுரை, உங்க பேர் கோமாளி.
நீங்களே யாரு? கோமாளி.
நாங்களே யாரு கேட்க சொல்றீங்க?
அவனா?
அண்ணா, நாங்களே யார் சொல்றதுக்கு எங்க வாத்தியார் வருவாண்ணா.
சரி, வர சொல்ல பார்க்கலாம்.
வராரு வராரு.
வாங்க சார்,
வாங்க.
வாங்க.
ஆ ஆ ஆ ஓ சத்தம் தலைவா, சத்தம் சத்தம் சத்தமெல்லாம்.
நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்க. தலைவர் சத்தம் போடாம செய்யுங்க போலாம்.
ஆ ஓ ஆ
நீங்களே யாரு? நீங்க யாருயா?
சாப்பிட்டா சாப்பிட்டா
ஓ சவுண்டு கூதி. நீங்களே யாரு? நீங்களே யாரு?
14 பேரு கால்ற கால்ற. நாங்களா பேசிய ஊமு கூதியாடுறத எப்படியா பேசுவ? சத்தமா பேசியா?
ஊமு கூதியா?
நல்லா பேசு.
பாரு, நான் இவ்வளவு தூரம் கத்துறவனா ஊமினா.
ஏன் என்ன வேணும்?
நீங்களே யாருன்னு கேக்குறேன்.
நாங்க ஆட்டோக்காரரு.
ஆட்டோக்காரனா? என்ன ஆட்டோக்காரரு?
ஆட்டோக்காரர் இல்லையா, நாடகாரியா?
அப்படின்னா
அப்படின்னா கூத்து கட்டுறவங்க.
அப்படின்னா என்ன?
அப்படின்னா நம்ம ஊர் நோய் போடுங்களா?
போட மாட்டோமே, கிடையாது.
போட மாட்டீங்களா? அப்புறம் நீ எல்லாம் இருந்தா எப்படியா நோய் போடுவாங்க?
அவனா பக்கத்து ஊர்ல நோய் போட கூத்தாட்டுவாங்க.
பக்கத்து ஊர்ல என்ன நிகழ்ச்சி? என்ன சட்டியெல்லாம் அவுத்து போட்டான்?
ஆமா,
கூத்தாடுவாங்கயா. அந்த கூத்துக்காரனாங்க.
கூத்தாடி நீங்க சார். வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க சார். இப்படிதான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் என்ன வேணும்? ஏன் என்ன ஏதாவது குளிரீங்களா?
அடே, அடுத்த வாரம் எங்க ஊர்ல மாரியம்மன் போட்டு. ஏங்க,
ஒரு ஆள்
அடுத்த வாரம் எங்க ஊர்ல மாரியை ஊமி போடுறாங்க.
யாரு?
மாரியை ஊமி.
மாரியா நோம்பியா? யோ தலைவர்.
ஆமா, மாரியை நோண்டி போடுறாங்க.
ஆ
அதனால அடுத்த வாரம் எங்க ஊர்ல கூத்தாடுங்க.
அப்படியா?
அதனால நான் சொல்ற நாடகத்துல நீங்க ஒரு பாட்டு பாடுங்க பாலாம்.
ஆடி விடுங்க. ஆ என்ன கூத்துட்டு வரலாம்?
வாங்க. அப்படி சித்திரவள்ளி ஒட்டு நாடகம் தெரியுமா?
என்ன தெரியுமா? ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
அரவான் களப்பலி, அபிமான சுத்திரி கல்யாணம், கர்ணன் சண்டை, பாணாசுர நாடகம் தெரியாதா?
தெரியாது. ஆ தெரியாது.
காத்தவராயன் சண்டை, தவிர்த்து நாடகம்.
ஆஹா
யாரு புண்டையில வந்தீங்க நீங்க?
அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு. கெட்ட வார்த்தையே பேசக்கூடாது.
வாங்க. அப்படி ஆரவான் நாடகம் தெரியுமா?
ஆ தெரியுமா?
பாடுங்க பாலாம். அதுல வாங்க.
எந்த எந்த பாட்டும்? ஆ ஆ ஏங்க தெரியுமா?
அதெல்லாம் வேணாம், இங்க வாங்க, அப்படி வாங்க. கலந்தாரி தெரு தெரியுமா?
ஆ அந்த கூத்துலயே கலந்தாரி கூத்துலயே ஒன்னா நம்பர் இந்த வேஷம் போடுறது என் மச்சன ஒருத்தர் இருக்கான்.
அதுல பாடுங்க பால பாட்டு. யார் அது?
அவர் பேர் என்ன தெரியுமா? கலந்தாரி சிறையில, அதாவது சித்திரவல்லி ஒட்ட நாடகத்துல இருக்குல்ல, அதுல வந்து அபிமான சுந்தரி கல்யாணத்துல வந்து நல்லதங்கா வேஷம் வராங்கல்ல, அந்த வேஷம்.
ஆமா. என்ன ஒரு நாடகம் கேட்டு நீ நாலஞ்சு நாடகம் சொல்லிட்டு போற.
ஏ உனக்கு என்ன கூத்து வேணும்?
கலந்தாரி தெரியல பாடுங்க பாலாம்.
சுறுசுறுப்பா வேணுமா, சோகமா வேணுமா?
ஓ, முதல்ல சோகமா பாடுங்க.
ஆ.
முடிச்சா பாக்குறேன், இல்லைன்னா சுறுசுறுப்பா பாக்குறேன்.
ஆ?
என்ன வந்து ஒரு கோயிலுக்கு கோயில் போட்டுக்கிறான்.
ஆ, வேகமா பாடுறியா?
எடுத்த உடனே நல்லதனா பிள்ளைங்களை கூட்டிட்டு போற, அப்படி சோகமா தான் எடுக்கணும்.
என்ன லூசு கூதியா இருக்குது?
ஆ, நான் லூசு கூதியா?
நல்லா சுதுவா கேளியா?
இதோ வாயங்க.
ஆ.
யார் விளையாடுறது தெரியுமா?
தெரியுமே.
பாடிய பார்க்கலாம்.
எந்த இடத்துல பாட்டும்?
இந்த இடத்துல தான்.
டேய், எந்த பிரிவுல பாடுறது?
பைபாஸ் ரோடு பிரிவு.
அப்படி இல்லைங்க, என்ன கிளையில பாடுறது?
என்ன மரம் அது?
அது வந்து இது மரமா இல்லையா?
மரம் அங்க இருக்குது பாரு.
அதான் அது வந்து பனைமரம்.
பனை மரம், தென்னை மரையா?
எங்க ஊர்ல அது பனைமரம்.
சரி, இந்த முள்ளு மரம் இருக்குதுல்ல, முள்ளு மரத்து உச்சி கலிகாரிங்க பாடு.
உச்சி கையில யாரும் பொச்சோட கிஞ்சி போற முதல்ல முள்ள இருக்குயா?
ஓ, சரி, சரி, பாடுங்க, பாடலாம்.
அப்படியா? சரி, கூத்து கேக்குறீங்களா?
ஆமா.
எதுல பாடுறது?
போய் பூஜையில பாடு.
நீ இப்ப பேசுறது எனக்கு பிடிக்கல. நல்லா பாட்டு பாடணும்னா இந்த பாருங்க, என் மச்சல என் தம்பி இருக்கிறான்.
அப்படியா?
ஆமா, அவன் சூப்பரா பாடுவான்.
வர சொல்லு பார்க்கலாம்.
அவன் அல்லிமுத்து வேஷம் போட்டான். ஆரவழி சூறாவளிக்கு ஆளுங்க இருக்காங்க.
அப்படியா?
ஆ.
வர சொல்லுங்க பார்க்கலாம்.
வாடா, வாடா, கவி. தம்பி.